Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் ஆல்ரெடி தமிழ்ல பார்த்துருப்பீங்க, டாப் 10 டக்கர். சார் என்ன சார் டாப் 10 டக்கர், இதுக்கு வந்து பிசி எக்ஸாமுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு நிறைய யோசிச்சிருப்பீங்க. பிசி எக்ஸாமுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களை தான் நம்ம இந்த டாப் 10 டக்கரில் பார்க்க போகிறோம். அப்படி என்ன அது முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம் இம்பார்ட்டன்ஸ் பாயிண்ட்ஸ். அதாவது வந்து உங்களுக்கு வாரத்துக்கு 2 வீடியோ நாங்கள் அப்லோட் பண்ண போகிறோம் இதுக்கு மேலே. ஸோ சம் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் நீங்கள் எளிதில் 10 தடவை எழுதி படிக்கிறதை விட ஒரு தடவை காதால கேட்கறது சால சிறந்ததுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது நீ என்னதான் 10 தடவை படித்து மைண்டில் வச்சுக்கிட்டாலும் அதை ஒரு முறை காதில் கொடுத்து கேட்டால் அது என்றைக்குமே மறக்காது. அந்த மாதிரி சில விஷயங்களை தான் நம்ம ஃபாஸ்ட்டாக பார்க்க போகிறோம், ரொம்ப டைம் கம்மியான நேரத்தில் பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, சயின்ஸில் நம்மை சுற்றி நிகழும் அறிவியல் மாற்றங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மை சுற்றி தாவர உலகம் அப்படின்னு சொல்லிட்டு 2 டாபிக் இருக்கும். நம்ம இன்னைக்கு தாவர உலகத்துல இருந்து தாங்க பார்க்க போறோம். அந்த தாவர உலகம்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரியவர்கள் வந்து சும்மான்னு சொல்லியிருக்க மாட்டாங்க, உணவே மருந்து, மருந்தே தான் உணவு அப்படின்னு சொல்லிட்டு. உணவே மருந்துனா நம்ம சாப்பிட்ற உணவு தான் நமக்கு மருந்து, அளவுக்கு மீறி எடுத்துக்கிட்டா அதுதான் விஷம் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த உணவு மருந்தா செயல்படுறதுல சில பிளான்ஸுக்கும் பங்கு இருக்கு. ஸோ தாவரங்கள்ல ஒரு சில தாவரங்களுக்கு நம்ம உடலுக்கு மருந்தா பயன்படக்கூடிய ஒரு சில தாவரங்கள் இருக்கு. அதெல்லாம் என்ன, அதை கூட எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல நிறைய கேட்பாங்க. அதை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற தாவரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் காமாலையை போக்கக்கூடிய தாவரம். ஸோ மஞ்சள் காமாலையை போக்கக்கூடிய தாவரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கீழாநெல்லி. உங்களுக்கு பின்னாடி டிஸ்பிளே ஆயிட்டு இருக்கும். ஸோ இதுதான் கீழாநெல்லி, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஸோ மஞ்சள் காமாலையை போக்கக்கூடிய தாவரம் என்ன, கீழா நெல்லி. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, சளி தொல்லையை நீக்கி மார்பு சளியை போக்கி கோழைகளை அகற்றி உடலுக்கு பலத்தை தரக்கூடியது எந்த பிளான்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூதுவளை. ஸோ தூதுவளை எல்லாருக்குமே தெரியும், சளிக்கு வந்து நல்ல மருந்துன்னு எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த தூதுவளை தான் மார்பு சளியும் நீக்கும், கோழையையும் அகற்றும், உடலுக்கு வலிமையும் தரும். ஸோ அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா கிருமி நாசினியாக செயல்படக்கூடியது. அதாவது கிருமி நாசினியாக செயல்படும், உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது ஒரு வகையான பிளான்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேம்பு. நம்ம சாதாரணமாக யூஸ் பண்ணக்கூடிய வீட்டில் வேம்பு தான் வந்து முக்கியமான கிருமி நாசினியாக செயல்படுது. ஓகேங்களா? ஸோ இந்த வேம்புக்கு இருக்கக்கூடிய இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, வயிற்றில் இருக்கக்கூடிய பூச்சிகளை என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா போக்கிடும். ஸோ வேம்புக்கு அந்த திறமை இருக்கு. ஸோ அடுத்து பார்க்க போகிறது வாய்ப்புண்ணை குணப்படுத்தி நமக்கு வந்து பெரும்பாலும் வாயில் ஏற்படக்கூடிய புண்களை குணப்படுத்துறதுக்கான திறமை எந்த பிளான்ட் கிட்ட இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய். ஸோ நம்ம சாப்பிட்ற நெல்லிக்காயில் இருக்குது. ஸோ நெல்லி தான் வந்து வாய்ப்புண்ணை குணப்படுத்தும். இந்த மாதிரி வாய்ப்புண்ணை குணப்படுத்தக்கூடியது எதுன்னு கேட்டால் கூட நெல்லின்ற ஆப்ஷன் இருந்தால் கிளிக் பண்ணுங்க. அதே நேரத்தில் நெல்லிக்காயில் என்ன விட்டமின் அதிகமாக இருக்குன்னு கேட்டால் விட்டமின் சி, அதுவும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அடுத்தது அழகு பொருளாகவும் கிருமி நாசினியாகவும் செயல்படுத்தக்கூடிய ஒரு வகை பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச மஞ்சள் தான். நெக்ஸ்ட் காய்ச்சல் உடம்புல இருந்து அந்த காய்ச்சலை குணப்படுத்தி சளி இருமலை போக்கக்கூடிய அளவுக்கு எந்த பிளான்ட்டுக்கு வந்து அதிகமான திறமை இருக்குன்னா துளசி. துளசி தான் வந்து காய்ச்சலுடன் கூடிய சளி இருமலை வந்து என்ன பண்ணும், உடனடியாக போக்கி தரும். அடுத்தது வயிற்றில் இருக்கக்கூடிய பூச்சிகளை அழிக்கிறது வேம்புன்னு பார்த்தோம். ஆனால் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சின்ன வயசுல குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா வயிறு சம்பந்தப்பட்டது சில பிரச்சனைகள்லாம் இருக்கும். அந்த பிரச்சனை எல்லாம் போக்கக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா வசம்பு. வசம்பு தான் சூடாக்கி வயிற்றுல தடவுவாங்க, சில பேருக்கு வயிற்றுலையும் கரைச்சி ஊற்றுவாங்க. ஸோ வசம்பு தான் வந்து வயிற்று தொடர்பான பிரச்சனைகளை நீக்கக்கூடிய ஒரு வகையான பிளான்ட்.
அடுத்தது செரிமான கோளாறுகளை வந்து சரி செய்யக்கூடிய பிளான்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ செரிமான கோளாறுகளை வந்து சரி செய்யக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி. அதே நேரத்தில் உங்களுக்கு பசி எடுக்கலையா, அந்த பசியின்மையும் செரிமானமின்மையையும் வந்து தீர்க்கக்கூடிய பிளான்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா பிரண்டை. ஸோ தொண்டை கரகரப்பை நீர்க்கக்கூடிய அந்த ஒரு வகையான பிளான்ட் ஸ்பீஷிஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா மிளகு. ஸோ இதெல்லாம் வந்து தாவர உலகத்தில் கேட்கக்கூடியது. இதில் 2-3 பிளான்ட்டுக்கு தான் அதிக முக்கியத்துவம் இருக்கும். அதுலேயும் நான் சொன்ன மஞ்சள் காமாலை கண்டிப்பாக கேட்பாங்க, கீழா நெல்லி தான் அதற்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. ஸோ இதற்கப்புறம் இப்போல்லாம் எக்ஸாமை பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல நிறைய மேலும் தெரிந்து கொள்வோம், மேலும் அறிந்து கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு சில பாயிண்ட்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அதுல இருந்து தான் அதிகப்படியான கேள்விகள் வருது. ஸோ நாம இந்த தாவர உலகத்துல கொஞ்சம் கொஞ்சமா மேலும் அறிந்து கொள்வோம் எது எதெல்லாம் கொடுத்துருக்காங்களோ அதை தான் இப்போ இந்த வீடியோவில் கூட சேர்த்து பார்க்க போறோம். அந்த மேலும் அறிந்து கொள்வோம்ல இருந்து நமக்கு கேள்விகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதையும் பார்த்துட்டு போயிடலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம இதுல நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அந்த மேங்கோ பல்ப் அப்படின்னு சொல்லக்கூடியது 50,000ல 70,000 டன் வரையும் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய முதல் இடம் மாநிலம் மாவட்டம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி தாங்க. ஸோ கேள்விகள் கேட்கலாம். தமிழ்நாட்டில் மேங்கோ பல்ப் அதாவது மாம்பழக்கூழ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாம்பழக்கூழை அதிகமாக ஏற்றுமதி செய்யக்கூடிய இடம் எதுன்னு கேட்கலாம். ஸோ மாம்பழக்கூழ் அதிகமாக ஏற்றுமதி செய்யக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி நம்பர் 1 பிளேஸ். ஸோ எத்தனை டன் ஏற்றுமதி பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா 50,000லேருந்து 70,000 டன் வரையும் ஏற்றுமதி பண்றாங்க. இதே இந்தியாவில் வந்து வாசனை பொருட்களின் தோட்டம் என்று அழைக்கப்படுவது அனைவருக்கும் தெரிந்ததுதான். ஸோ வாசனை பொருட்களின் தோட்டம் என்று அழைக்கப்படும் மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளம். ஸோ எல்லாருக்குமே தெரியும் நேச்சர் ஆஃப் ஸ்பீஷியஸ், அதாவது வாசனை பொருட்கள், நம்ம மிளகு, சீரகம், பட்டை, லவங்கம் அதிகப்படியான ஒரு வாசனை பொருட்கள்லாம் சமையல் ஆட் பண்றோம்ல, அதெல்லாம் அதிகப்படியான விளைவிக்கக்கூடிய இடம். ஸோ வாசனை பொருட்களின் நகரம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா கேரளம் மாநிலம். அடுத்தது நம்ம அறிந்து கொள்ள போறது எதை பத்தின்னு பார்த்தீங்கன்னா சணல் கயிறை பத்தி தான். ஸோ சணல்னு எல்லாருக்குமே ஞாபகம் வரும், jute is the golden fibre அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோல்டன் ஃபைபர் ரெவல்யூஷன் ஆல்ரெடி நம்ம பார்த்திருப்போம். தங்க இழை புரட்சிக்கு வந்து ஜூட் தான் சொல்லியிருப்போம். அந்த ஜூட்ல பத்தி என்ன பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஜூட்ல கிட்டத்தட்ட 85% செல்லுலோஸ் இருக்கு. ஸோ இந்த 85% செல்லுலோஸை பயன்படுத்துறதுனால தான் பயோ பிளாஸ்டிக், அதாவது மக்கும் நெகிழி அப்படின்னு சொல்லிட்டு பயோ பிளாஸ்டிக்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா பூமியில புதைச்சாலும் அது என்ன பண்ணிடும், மக்கிடும். அந்த மாதிரி நெகிழியில இந்த சணல் கயிறுகளை தான் அதிகப்படியா என்ன பண்றாங்க, இந்த சணல் போன்ற பொருட்களை தான் அதிகப்படியா யூஸ் பண்றாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுல 85% செல்லுலோஸ் இருக்கு. ஸோ இந்த ஜூட்ல வந்து அதிகப்படியா பயன்படுத்துறதுனால பயோ பிளாஸ்டிக்ல தான் அது அதிகப்படியா பயன்படுத்துது. அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதுவும் ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸ் தான். அடுத்து நம்ம பார்க்க போறது என்னன்னு பார்த்தீங்கன்னா போபாப்னு ஒரு மரம். இந்த போபாப்ன்ற மரம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தென்னாப்பிரிக்கால இருக்குங்க. ஸோ கேள்வியே இதை வச்சே கேட்கலாம், போபான்ற மரம் எந்த நாட்டில் உள்ளதுன்னு கேட்கலாம். ஸோ போபாப் என்ற மரம் தென்னாப்பிரிக்காவில் உள்ளது. இதனுடைய விட்டம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 47 மீட்டர் விட்டம் அளவுள்ள ஒரு குடை போன்ற ஒரு அமைப்பு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,20,000 லிட்டர் தண்ணீரை சேமித்து வைக்கக்கூடிய அளவுக்கு இதுக்கு திறமை உள்ளதாம். ஸோ அந்த 47 மீட்டர் விட்டம் கொண்ட அந்த பரப்பளவு என்ன பண்ணும், 1,20,000 லிட்டர் தண்ணியை வந்து என்ன பண்ணும், சேமிச்சு வச்சுக்கொள்ளும். ஸோ அப்போ போபாப்ன்ற மரம் எங்க இருக்குன்னு கேட்டாங்கன்னா எங்க இருக்குன்னு சொல்வீங்க, தென்னாப்பிரிக்கா. ஓகேங்களா? பழ மரங்கள்லயே அடுத்தது நாம் தெரிஞ்சுக்க போற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பழமரங்கள்லயே அதிகமான விளைச்சலை தரக்கூடிய பழமரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பழமரம் தாங்க. கிட்டத்தட்ட ஒரு மரம் 400 வருடங்களுக்கும் மேலாக நமக்கு என்ன பண்ணுமா, பழங்கள் அள்ளி தருமா. அப்ப பழமரங்கள்லயே எது அதிகமான விளைச்சலை தரக்கூடியது அப்படின்னு உங்களுக்கு கேள்விகள் கேட்டா என்ன மரம் சொல்லி போறீங்க, ஆரஞ்சு மரம். அதே மாதிரி மிகப்பெரிய பூக்கும் பூவை கொண்ட தாவரம், இது நிறைய எக்ஸாம்ல கேட்டே இருக்கா, ரப்லேசியா.
அந்த ரஃப்லேசியான்ற தாவரம் தான் மிகப்பெரிய பூவை பூக்கும் தாவரம். ஸோ இதனுடைய விட்டம் மட்டுமே எவ்வளோ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அந்த பூவினுடைய விட்டம் மட்டுமே 1 மீட்டர் அளவில் இருக்கும். ஸோ அந்த ரஃப்லேசியான்ற பூ தான் என்ன பண்ணும், மிகப்பெரிய பூக்கும் பூவை கொண்ட தாவரமாகும். ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரு தர்பூசணி, இப்போ வெயில் காலம் இருக்கிறனால தர்பூசணியை பற்றி அதிகமாக தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு தர்பூசணியிலிருந்து நம்ம 6 லட்சம் அளவுக்கு தர்பூசணிகளை உற்பத்தி, 6 லட்சம் தர்பூசணி மரங்கள் என்ன பண்ணலாம், உற்பத்தி செய்யலாம். அதுல இருந்து 150 டன் எடை கொண்ட தர்பூசணிகளை என்ன பண்ணலாம், நம்ம பெறலாம். ஸோ தர்பூசணி தான் இருக்கிறதுல அதிக அளவு பயிர்களை கொண்ட ஒரு இதுவாக வந்து அதிகப்படியான பயிர்களை செய்யக்கூடிய ஒரு இதுவாக வளரும். ஸோ அதிகப்படியான மகசூலை தரக்கூடியது ஆரஞ்சு மரம் நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ரெட் ரூட் என்ன பண்ணக்கூடிய செம்மரம் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த செம்மரம் எத்தனை அடி உயரம் வளரக்கூடியதுன்னு கூட உங்களுக்கு கேள்வியில இதுக்கு மேலே கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா மேலும் அறிந்து கொள்வோம்ல இந்த தகவல்கள்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஸோ அந்த மாதிரி அந்த செம்மரம் சொல்ற அந்த ரெட் ரூட் மரம் எவ்வளவு தொலைவு வளரும்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 115 அடி உயரம் வரையும் வளரும். ஓகேங்களா? ஸோ இதோட வந்து இந்த செஷனை முடிச்சுப்போம். ஸோ இதுல வந்து சில பிளான்ஸை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க, அதே நேரத்தில் சில விஷயங்கள் மேலும் அறிந்து கொள்வோம்ன்றதை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ரெண்டு விஷயம் தான் ரொம்ப முக்கியம். இதை படிச்சிட்டாலும் நமக்கு அடுத்தடுத்து போயிடும். ஸோ வார வாரம் ரெண்டு ரெண்டு வீடியோ பார்ப்போம். ரெண்டு ரெண்டு வீடியோவில் நம்ம இந்த மாதிரி சயின்ஸ்ல மேலும் அறிந்து கொள்வோம்ன்ற சில விஷயங்களையும் அதே நேரத்தில் சில விஷயங்கள் நம்ம என்னென்னலாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ஞாபகம் வச்சுக்கிறோம்னு சொல்ற விஷயங்களையும் படிச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் மீட் பண்றேன். Thank you.